மேச ராசி நண்பர்களே, இன்னைக்கு ஏடிப்பு வந்து செலவு தான். எல்லா செலவும் நன்மைக்காக இருக்கும்னு நினச்சிட்டு நீங்கள் பண்ணணும். எல்லா செலவும் நன்மைக்காக இருக்கும். இன்னைக்குள்ள ராசியா நிறம் ஆரஞ்சு. ரிஷப ராசி நண்பர்களே, இன்னைக்கு தொழில்னால வந்து இன்னைக்கு வந்து பயணம் போவீங்க. இல்லை பெரிய பெரிய கான்ட்ராக்டு ஆர்டர் இல்லை ப்ராஜெக்ட் அதெல்லாம் கிடைக்கும். இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு பயணம் இருக்கும், அதிகமான அலைச்சல் இருக்கும். அடுத்தவங்களோட வேலையை நீங்கள் தான் எடுத்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்னைக்கு. இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். கடகராசி நண்பர்களே, இன்னைக்கு டென்ஷன் ப்ரெஷர் எந்த வேலை இருந்தாலும் அதில் நீங்கள் முட்டி மோதி தான் இன்னைக்கு நீங்கள் ஜெயிக்கிற மாட்டம் இருக்கும். ஏதாச்சும் ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். அதுலேருந்து நீங்கள் அப்படியே நொந்து நூடல்ஸ் ஆகி தான் நீங்கள் வெளில வர மாட்டோம் இருக்கும். இன்னைக்கு நிறம் வெள்ளை. ராசி நண்பர்களே, இன்னைக்கு வாழ்க்கை துணை மூலமாக இதுவும் வந்து கோவங்கள், சண்டை சச்சரவு அதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க தான் பெஸ்ட்டு, நான் சொல்லதான் கேட்கணும், நான் சொல்லதான் கரெக்டு அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால சண்டை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மட்டும் பார்த்துங்க. இன்னைக்கு ராசி நண்பர்களே, இன்னைக்கு முக்கியமான பண வரவு அதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கிரெடிட் கார்டெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்குன்னா இன்னோட எல்லாம் அமௌண்ட்டையும் வந்து செட்டில் பண்ணி அதை விட்டு வந்து ஃப்ரீ ஆயிடுவீங்க. கடன் தொல்லை இனிமேல் இருக்காது. இன்னைக்கு உள்ள நிறம் மல்லிகை நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீ நீங்கள் நினைத்த காரியம் எல்லாம் கரெக்டாக நடக்கும், கச்சிதமாக நடக்கும். நீங்கள் அட்வைஸ் பண்ணி அடுத்தவங்களுக்கு வந்து கரெக்டாக இருப்பீங்க. அது மூலமாக வந்து பணம் வரதுக்கான இன்னைக்கு வாய்ப்பும் இருக்குது. இன்னைக்குள்ள நிறம் இள நீல நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, நீங்கள் போட்ட பிளான் எல்லாமே இன்னைக்கு கரெக்டாக நடக்கும். இன்னைக்கு வந்து வெற்றிக்குரிய நாள். நீங்கள் என்ன பிளான் போட்டீங்க அது ஃபுல்லாக வெற்றி தான். இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் பிளான் பண்ணுறது வந்து கொஞ்சம் வெளில தெரியும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களோட எண்ணங்கள் நல்லா இருக்கும், உங்களோட வார்த்தை நல்லா இருக்கும். ஆனால் உங்களோட பிளான் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாம் சொதப்பிடும். அதை மட்டும் பார்த்துங்க. இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு. மகர ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் கோவத்தை குறைக்கணும். இன்னைக்கு பண செலவு இருக்கு. அது உங்க கோவத்தாலும் இருக்கலாம், இல்லை உங்க அன்பாலும் இருக்கலாம். ஆனால் பண செலவு இருக்கு இன்னைக்கு கொஞ்சம். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்னைக்குள்ள நிறம் கும்ப ராசி நண்பர்களே, பொறுமையாக நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலும் இன்னைக்கு நீங்கள் பொறுமையாக அந்த வேலையை வந்து பார்க்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புனா இல்லை. இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு. மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் செலவு பண்ணி நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணீங்க, கூலிங்கான உள்ள இடத்துல போயிட்டு வருவீங்க. இன்னைக்குள்ள நிறம்.